எங்களுக்கு எால இத வந்து சரி பண்ணி கொடுக்கணும் யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க நான் இருக்கிறத பேசிக்கிட்டு இருக்கேன்

நான் அந்த சர்டிபிகேட்டை பார்த்து நெஞ்சு வெடிச்சு போச்சு ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லி இருக்கீங்க பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா இது எது உண்மை இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டாரு தேவர் படம் எடுத்துட்டாரு அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா தேதி வாரியாக சரியாக சொல்லி நான் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறேன் பீஸ் கமிட்டி கூட்டம் எப்படி நடக்கணும் அந்த ஜட்ஜ்மெண்ட்டு என்ன ஜட்ஜ்மெண்ட் காப்பி உள்பட கையில் கொடுத்துருக்குறேன் எல்லாத்தையும் இப்போ பண்ணிவிட்டு அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டாங்க இப்போ கூட நீங்கள் பிரமிப்பாக சொல்கிறீங்க தம்பியெல்லாம் பக்கம் வந்து பிரமிப்பா சொல்கிறார் அந்த நம்ம சத்யகுமார் நடிக்கிற நேதாஜியார் நடிக்கிற அந்த சீன் பாட்டு அப்படின்னு அது எந்த வருஷம் நடக்குது எந்த நடக்குது தேவர் போனார் சொல்றது பிரிட்டிஷ் பீரியட் மாதிரி காமிக்கிறீங்க ஆனா தேவர் வந்து அந்த ராணுவ உடையோட பயிற்சி பெற்றது நேதாஜி ராணுவத்தில் பயிற்சி பெற்றது அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் பதினேழாம் தேதி இந்தியாவை விட்டு வெளியே போறார் மீசையோட போறார் இன்னைக்கு சொல்றாங்களே யார் யாரோ எல்லாம் கடந்து போறாங்க அப்படி போறாங்க அப்படி போறாங்கன்னு சொல்லி அவர் பாஸ்போர்ட் இல்லாம விசா இல்லாம யாரு ரகசியமா நாடு கடந்து போறார் போயிட்டு ஐம்பத்தி ஒண்ணுல திருப்பி வரும்போதுதான் தோற்றம் மாறி வருவார் மீசையை எடுத்துட்டு வருவார் அப்போ வந்து பேசும்போது நேதாஜி ஜெயந்தியில் பேசும்போது அவர் சொல்லுவார் கொரியா யுத்தம் ஐம்பதுல கொரியா யுத்தம் நடந்தது அந்த கொரியா யுத்தத்தில் நான் அதில் கலந்துகிட்டேன் ஒரு விமானத்தை எப்படி இயக்கணும்ன்றத நான் பயிற்சி படிச்சிருக்கிறேன் ஹெலிகாப்டர் மாதிரி அப்படியே இருந்து மேலே எழும்புறது மாதிரி ஃபிளைட்டை கலப்புறதுக்கான வழிமுறைகளை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டசபையில் பேசியிருப்போம் தேவர் பேசியிருக்கிறார் ஆனா நீங்கள் இங்கே கொடுக்கும்போது பிரிட்டிஷ்கார மாதிரியும் அதை பார்த்துட்டு நாலு பிரிட்டிஷ்கா குடிமக்களுக்கு துப்பாக்கியை கொடுக்கறது மாதிரியும் அந்த துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் பிரிட்டிஷ்காரங்களை சுடுறது மாதிரியும் காமிச்சிங்கன்னா இது வரலாறா எங்கள் தலைவர் நான் அவர் நான் அவருடைய சீடன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவேன் ரெண்டு முறை எம்எல்ஏவாக இருந்தார் காரியாப்பட்டி தொகுதியில் ஏஆர் பெருமாள் அவருடைய புத்தகத்தை வச்சுத்த அடிப்படையா வச்சு தான் இந்த வரலாறு அப்படின்னு சொல்லி எல்லா பேட்டிகள்லையும் சொல்லியிருக்கீங்க எந்த இதுலையும் இல்லாம ஏ ஆர் பெருமாள்னுடைய முடிசூடா மன்னர் பசுமன் முத்துராமலிங்க தேவர் அந்த புத்தகத்தை அடிப்படையா வச்சு தான் அந்த கதை அமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க ஆனால் அந்த படத்தில் டைட்டிலில் எந்த இடத்துலையும் ஏ ஆர் பெருமாள் இல்லை எனக்கு காமிச்ச படம் எனக்கு கம் விட்டு விட்டு அந்த காலத்துல இந்த டூரிங் டாக்ஸில் பார்ப்பாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி நாலு ஒவ்வொரு முடிச்சு முடிச்சு ஒரு தொகுப்பு இல்லாம நான் பல ஏற்கனவே டப்பிங்ல போகும்போது ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன் அது சரி பண்ணப்பட்டதா அப்படின்றது இதுவரைக்கும் தெரியாது நீங்க பிரமிப்பா புதுசாக பார்க்குற இளைஞர்களுக்கு தேவைப்படும் நல்லா வந்திருக்கு அப்படின்னு நினைக்கலாம் நான் அப்படி பார்க்க முடியாது இன்னைக்கு இருக்கிற தம்பி சினேகன் சசிகலா நடராஜன் தேவர் படத்தை வரலாறு எடுக்கணும்னு பார்த்தார் காளிமுத்தன்னை பையன் மணிகண்டன ஷூட்டிங் எல்லாம் பண்ணோம் மேக்கப் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம் ஆனா காளிமுத்தன்னை இறந்து போயிட்டார் காளிமுத்தன் அடுத்து சீனிவாசனுடைய மகளை கட்டியிருந்தார் ஏஎல் சீனிவாசன் இறந்து போயிட்டார் அதுக்கப்புறம் சசிகலா நடராஜ் அவரை சொன்ன சசிகலா சொன்னால் தான் நடராஜன் தான் யாருன்னு தெரியுது மாதிரி அவங்கள அவங்க இந்த ஆர் பி இருந்து ஒரு டைரக்டர் டீமே அவர் கூட இருந்துச்சு இந்த படத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ண முடியல இதெல்லாம் கடந்து நீங்கள் அதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லித்தான் உங்களோட இருக்கிறோம் ஆம ஆரம்பத்தில் எம் எம் பாபு கோவிந்தராஜ் ஜெயந்திரி கோவிந்தராஜன் எஸ்எஸ்ஆர் சத்யா மூல கதைன்னு சொல்லி அப்புறம் முதல்ல சொன்னதே சௌத்ரியும் பசீருந்தான் பசீர் வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட மேக்கப் வரும்போது என்னை அழைச்சிட்டு போன அந்த மேக்கப் போடும்போது நான் கூட இருக்கணும்னு விரும்புவார் இன்னைக்கு வர இப்போ இல்லை அக்டோபர் ஒன்றாந்தேதி என்னை வழியை வரவழைச்சு பாலக்க வடபள்ளி கோயிலில் போய் அந்த தாசி துளசி மாலையும் ருத்ராட்ச மாலையும் பூஜை பண்ணி கொண்டு வர சொல்லிவிட்டு இன்னை அக்டோபர் இருந்து இந்த அக்டோபர் இருந்து நான் மூணு நாள் மாதிரி விரதம் இருக்கிறேன் நீங்கள் தானே இந்த மாலையை போட்டு விடணும்னு சொல்லி என்னை அந்த மாலையும் போட்டு விட சொல்லி அந்த இதுகள்லாம் செஞ்சு இப்போ மேக்கப் போடும்போது தேவரா மேக்கப் போடும்போது நீங்கள் இருக்கணும்னே அப்படின்னு சொல்லி கூட இருந்து அதை பண்ணி அவருடைய நடைமுறை அப்படி இருக்குது ஆனா நீங்க சொல்லி வரும்போது ஒரு கதையமைப்பு வரும்போது நான் அந்த நெஞ்சு வெடிச்சு போச்சு அந்த சர்டிபிகேட் சென்சார் சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்க ஏ சர்டிபிகேட் யூ சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும்னு பெருமைப்படுறீங்க ஆனா அந்த சர்டிபிகேட்ல என்ன சொல்லியிருக்கீங்க பத்திரிக்கைகளில் பத்திரிகைகளில் வந்த செய்தியை தழுவி உருவாக்கப்பட்ட கற்பனை என்ன அர்த்தம் வரலாறா இல்ல உங்க கற்பனை கதையா இது எது உண்மை இது தெரியாம எல்லாரும் தேவர் படம் எடுத்துட்டாரு தேவர் படம் எடுத்துட்டாரு அப்படின்னா இது ஒரு பெரிய மோசடி இல்லையா சர்டிபிகேட் அப்படி இருந்தா அவர் சத்யா பணம் போட்டு பண்ணிருக்கிற அதை பத்தி அவங்க பார்ட்னர்கள் ஒத்துக்கிட்டாங்க அவர் பெருமை பெறோம் அது வேற ஒருத்தர் பெருமைப்படுறதுன்றது வேற பாராட்டுறதுன்றது வேற நீங்க தேவரை சொல்லும் போது எதுக்கு இப்படி ஒளிவு மறைவா முன்னும் பின்னுவா மாறி மாறி டபுள் போடுறீங்க இதுதான் வரலாறு இது கற்பனை கதைன்னா கற்பனை கதைன்னு சொல்லுங்க கற்பனை கதைக்கு நாங்க வேலை ஆளே இல்ல நீங்க ஊமை வழிகள் அடிக்கும் போது போது எங்களுக்கு அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு இதை வந்து சரி பண்ணி கொடுக்கணும் யார் பேச தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பேசிக்கிட்டு பேச தெரியாம என்ன சொல்றேன் பார்த்துட்டு சொல்றேன் பாத்துட்டு தான் சொல்றேன் ஆமா

அதாவது ஒரு ஒரு விஷயம் ஐயா ஐயா ஒரு விஷயம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நான் சென்சார் போர்டு மெம்பர் கற்பனைன்னு போட்டா மட்டும்தான் அவங்க வந்து சென்சார் சர்டிபிகேட் கொடுப்பாங்க இது வந்து அது வந்து சென்சார் சர்டிபிகேட்டோட இது அதோட நாம்ஸு ஓகேங்களா நம்ம என்னதான் உண்மையை வச்சு நம்ம தழுவி எடுத்தாலும் அங்க கற்பனை அந்த கதாபாத்திரம் அதாவது அனிமல்ஸ் போடுறாங்கல்ல அது மாதிரி ஒரு இது அதனால நீங்க யாரும் தவறா நினைக்க வேணாம் ஐயா உண்மையிலே வந்து ஐயா ஒரு ஒரு விஷயம் ஐயா நவமணி ஐயா ஒரு நிமிஷம் கேளுங்க ஐயா ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா அதாவது நம்ம சமூகத்துல இருக்கிறவரே வந்து ஐயாவை பத்தி ஒரு படம் எடுக்கல இவர் இவ்வளவு பல கோடி ரூபா போட்டு ஒரு படத்தை எடுத்திருக்காரு அவருக்கு உண்மையிலேயே ஒரு பாராட்டுக்கள் ஹேண்ட் அப் ஓகேங்களா அதில் வந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் படத்தில் சில சீன்ஸ்கள் பண்ண முடியாத பட்சத்தில் அந்த இந்த படம் வந்து அவர் வந்து தழுவி எடுத்தது தான் அதில் எந்த இதுவுமே கிடையாது ஆனால் நம்ம நவமணியை சொல்கிற மாதிரி ஃபுல்லாக ஒரு படம் எடுக்கணும்னா நெக்ஸ்ட்டு தேவர் தேசிய தலைவர் பசீரே பண்ணி ரெண்டாவது பார்ட்டு நாங்கள் எல்லாருமே முக்களுத்தூர் சேர்ந்து நாங்கள் அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அதில் சத்தியாவும் நீங்களும் இருப்பீங்க முதல் பாட்டு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையும் இது நாங்க வந்து எல்லாம் அந்த தேசிய தலைவரோட ஆசீர்வாதம் உங்கள்கிட்ட இருக்கு நவமணி ஐயா நீங்களே ஆசீர்வச்சிருங்க ஆமா ஒரே ஆசிர்வாதம் நல்லா இருக்கும் ஒரு ஐயா அடுத்து நம்ம பண்ணுவோம் ஐயா ஒரு நான் வந்து வரலாறுன்னா வரலாறாக இருக்கணுன்றதுக்கு தான் சொல்லியிருந்தேன் யாரையும் குற்றச்சாட்டு சொல்கிறோம் அப்படின்றதுல இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு இதில் இருந்து நிறைய க பிரச்சனைகள் இருக்குது எவ்வளவு எவ்வளவு பேர் என்னென்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றது தெரியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வார் அது சுதந்திரத்துக்கு பின்னால் நடந்தது தான் வரலாறு தெரியாமல் நான் பேசலை என்ன அதனால் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சினிமா எல்லாரும் கூட்டு முயற்சி சரியாக வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் தேவர் படம் வாழ்க்கை வரலாறு தப்பு இல்லாம வரணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம் அதைத்தான் நான் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன் இன்னொரு பகுருந்து கான்ட்ரவர்சியெல்லாம் இன்றைக்கும் ஐம்பத்தி இருந்து ஒரு தினகரசாமி தேவர்னு ஒருத்தன் நான் புத்தகத்தை வச்சு தான் திருப்பி திருப்பி இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அது உடையணும் அப்படின்றது படிக்காதவன் படித்தவன் எல்லாரும் படித்தவன் புத்தகத்தை தேடி படிக்கிறது இல்லை ஏறத்தால தேவர் பற்றி தொண்ணூறு புத்தகங்கள் வந்திருந்தாலும் படிக்கிறது இல்லை ஆனால் தேட்டருக்கு இந்த படம் வந்துச்சு அப்படின்னு சொன்னிச்சன்னா படித்தவன் படிக்காதவன் எல்லா தரப்பு மக்களும் படிப்பாங்க தேவருடைய வரலாறு பொதுமக்கள்கிட்ட போய் சேரும் தான் நான் இவங்களோட வந்து சேர்ந்தேன் ஆரம்பத்தில் இருந்து நான் அவங்களுக்கு திருத்தம் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் திருத்தம் சொல்றது வேற ஒரு கிளாஸில் ஒரு டீச்சரு தப்பு இது அப்படின்னு சொல்லி சொல்றதுன்னா அவங்கள இன்னும் சரிப்படுத்துறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கு அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் பாராட்டு மட்டும் பேசுறது மட்டும் தான் ரசிக்கிறோம் அப்படின்றது இல்லை தவறுகள் வந்தா எந்தெந்த இடத்துல தப்பு இருக்கோ அதை சரி பண்ணணும் அப்படின்னு தான் அவரை நல்ல மாணவனாக இப்போ வர முடியும் அதனால இந்த உங்களுடைய உழைப்பு வீணாயிரக்கூடாது உங்களுடைய பேரு கெட்டு போயிடக்கூடாது ஏற்கனவே இதுக்கு இந்த தரப்புல ரெண்டு தரப்புல இருந்து உங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இதுக்கடுத்து அரசியல் ரீதியா இருக்கு இதுகளுக்கெல்லாம் நான் ஆரம்ப காலத்துல இருந்து நீங்க என்ன பேசினாலும் அதுக்கு ஆவணத்தோட நான் இருக்கேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன் நாங்களுக்கு ஒண்ணு பயந்துகிட்டோ அதுகளோ இல்லை முழுக்க முழுக்க இந்த கதைக்கு முழு என்னென்ன ஆதாரங்கள் வேணுமோ அத்தனையும் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் தெம்பு கொடுத்து தான் அந்த படத்தோட உங்களோட வந்தேன் இதுல த கடைசி வரைக்கும் இருப்பேன் கடைசி வரைக்கும் இருப்பேன் இந்த படம் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் தேவர் படம் தப்பு இல்லாம வரணும் ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அதுகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தம்பிக்கு தெரியாது பிரமிப்பா தான் பாப்பீங்க ஏன்னா அவர் ஒரு பிரம்மாண்டமான டைரக்டர் அது பண்ணி இருக்கிறார்ன்றது எல்லாருக்கும் அதுதான் இருக்கும் நான் செய்திகள்ல பாக்குறேன் நான் செய்திகளை பாக்குறேன் உங்க படத்தை தயாரிப்புக்கு சரியில்லைன்னு நான் சொல்லலை செய்திகள் சரியா இருக்கணும்னு சொல்கிறேன் துவக்க காலத்துலேருந்து ஒவ்வொரு தடவியும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் அதுபடி சரியாக செஞ்சு கொடுக்கணும் இந்த அளவில் இதில் பூரா பார்த்தீங்கன்னா அவங்க ஜெனிஃபர் மார்கெட் வந்து பக்கம் பட தயாரிப்பாளராகவும் இல்லாமல் அதில் படத்துலேயும் நடிச்சிருந்தாங்க அவர் குழந்தையும் நடிச்சிருந்தது ஏன் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் அவங்க அப்பாவும் நடிச்சிருக்கிறார் இப்படி அவங்க குடும்பமே அதில் இருக்கு ஒவ்வொரு முறையும் நான் அது சிலதுகளை பார்த்துட்டு அப்பப்ப கரெக்ஷன் சொல்லுவேன் அதுதான் நடக்கும் இது தெரியாம சும்மா பேசுறவங்க நான் ஏதோ கோபத்துல பேசுகிறேன்றது அர்த்தம் இல்லை இது பத்திரிகைகள்ல விமர்சனங்களுக்கு வர்றதுக்கு முந்தி நான் சொல்லக்கூடியது நாளைக்கு பத்திரிக்கைகள் எழுதிடுவான் அது கூடாதுன்றதுக்காகத்தான் இதுகளை சரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் ஐம்பத்தி ரெண்டு கரெக்ஷன் சொல்லியிருக்கேன் அது பூராங்க திருப்பி திருத்தப்பட்டு வரணும்னு கேட்டு உங்க இந்த படம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி ஜெயஹந்த் எங்கப்பா இதுக்கு மேல யாருமே வேணாம் நானே பேசுறேன்